தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல இளைஞர் சந்தேக மரணம், காவல்துறை ஆய்வாளர் ஆயுதப்படைக்கு மாற்றம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நேற்றைக்கு முன்தினம் மதுரை வண்டியூர் யாகப்பா நகரை சார்ந்த தினேஷ்குமார் என்ற ஒரு இளைஞர் காவல்துறை விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டார். தப்பி ஓடிய பொழுது கால்வாயில் விழுந்து இறந்து விட்டதாக கூறப்படுகிறது. அவருடைய மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக அன்று இரவு இறந்தவருடைய உறவினர்கள் சாலை மறியல் பண்ணினர். பின்பு சாலை மறியல் கலைந்துவிட்டு சென்றனர். நேற்றைய தினம் தேவேந்திரகுல சமுதாயத்தை சார்ந்த அமைப்புகள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மதுரை உயர்நீதிமன்ற கிளை கிளையில் அந்த மரணம் சம்பந்தமாக விசாரிக்க சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று மனு தாக்கல் செய்யப்பட்டது. விசாரித்த உயர்நீதிமன்ற கிளை சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது. இழப்பீடு தொகை விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளுமாறு கூறியது. தற்பொழுது இந்த வழக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. அந்த காவல்துறை ஆய்வாளர் ஃப்ளவர் ஷீலா அவர்கள் தற்பொழுது காவல்துறை ஆ- ஆயுதப்படைக்கு பணிமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அண்ணா நகர் காவல் நிலையத்திலிருந்து ஆயுதப்படைக்கு பணிமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரிக்க உச்சநீதிமன்ற கிளை உத்தரவிட்டுள்ளது.